இப்ப இந்த போட்டோ தான் ஏன் ரொம்ப முக்கியமான போட்டோ. என்ன அப்படின்னா, இவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ
அதாவது baby veerappan, veerappan காலங்களே ரொம்ப இது முக்கியமா தேடப்பட்டவர்.
ஆமாம்.
இப்படி இருக்கும்போது இவருக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, ஏன்னா ஏற்கனவே veerappan ஒருத்தர் இருக்காரு.
ஆ பேபி வீரப்பன்னா இவன் வந்து மாதேஸ்வரனுக்கு முடி விட்டுருக்குறான். இவன் விட்டு அது என்ன செக்கு செக்கே செக்கு செக்கே வந்து அந்த தலை முடி அந்த சாமிக்கு கோரிக்கை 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 அது அதில் வந்து இவனும் பேர் அமைச்சது.
முடி விட்டுருக்கோம்னா எப்படி அது? ஓ, முடி வளர்த்துருக்காரு.
இவன் தான் சமையல் கிமையல் எல்லாம் செய்கிற ஆளே தான். இவன் தான் சமையல் எல்லாம் செய்வான் வீரப்பனுக்கு எல்லாம் அந்த கூட்டத்திலேயே வச்சிருக்கிறாங்க.
நீங்க இருக்கும்போதே அவர் இருந்தாரா?
நான் இருக்கும்போது இருந்தார்.
ஆ.
அதுக்கு முன்னே இவன் பேபி வீரப்பன் அவர் பேர் வச்சுருந்தாங்க. நாமும் அப்போ பேபி வீரப்பன் தான் கூப்பிடுவோம். என்ன இவ இவனை வந்து அவர் மாமனாரே சுட்டார்.
எதனால சுட்டாரு?
அது எதனால எங்களுக்கு பொண்ணு கொடுக்குறேன் அப்படி கொடுக்குறேன்ட்டு வீரப்ப கூட பிரித்து கொண்டு வந்துட்டாங்க. இவன் கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு அவர் மாமனாரே வச்சுட்டு சரி அவன் உப்புமா வேணுமோ கலந்துட்டுருக்குறான், சரி அந்த துப்பு இவன் துப்பாக்கி இவன் தூக்கிட்டு போய் ஏதாச்சும் போலி கிலீஸ் வந்துடுதுன்ட்டு இவன் அப்படியே ரவுண்டு கட்டிட்டு வந்து அப்படியே ஒரே அடி கொண்டு அடிச்சு கொண்டுட்டான்.
எங்க காட்டிலே கொண்டாங்களா?
ஆ காட்டிலே கொண்டுட்டாங்க. இங்கே ஒரு நம்ம ஏரியாத்தில் ஒரு சின்ன மலை இருக்குது. அந்த மலையில தான் இவன்.